லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானகிருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 2024-25 அனாத்தியாயன காலத்தினுடைய 14வது நாள் பதிவேற்றம். கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரம் தொடங்கி தை மாதம் அஸ்த நட்சத்திரம் வரையிலே உள்ள காலத்தை அனத்தியாயன காலம் என்று பாசுரங்கள் ஓதாத இந்த காலங்களிலே பகவத் விஷயம் சம்பந்தமாக ஏதாவது ஒரு கிரந்தத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இன்றைக்கு இந்த வருடமும் அடுத்த வருடமும் அல்லது அடுத்த வருடம் 3 வருடங்களுக்கு வரும் என்று நினைக்கிறேன். அப்படி 100 பாசுரங்களை கொண்ட திருவேங்கட தந்தாதி என்கிற அருமையான தமிழ் நூலை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைக்கு 11வது பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் என்றும் மணவாளதாசன் என்றும் அழைக்கப்பட்ட பட்டர் பிரான் என்று சொல்லக்கூடிய கூரத்தாழ்வானுடைய மகனுடன் சிஷ்யனாக சம்பந்தப்பட்டு அவருடைய திருவடி தாமரையே தனக்கு எப்போதும் என்று நினைத்து வாழ்ந்த பிள்ளை பெருமாள் ஐயங்காருடைய திருவேங்கட தந்தாதியினுடைய 11வது பாசுரத்தை அனுபவிப்பதற்கு முன்னால் இந்த அந்தாதிக்கான தனியனை சேமிப்போம். மட்டு அலை தந்தலை சூழ் வடவேங்கட வாணனுக்கு தொட்டு அலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பட்டர் தூய பொற்றாளுள் தலை உண்ட மணவாளதாசன் உகந்து உரைத்த கட்டளை சேர் திரு அந்தாதி 100 கலித்துறையே. 100 பாசுரங்களை எழுதியிருக்கிறார் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அவர் யார் என்றால் பட்டர் பிரானுடைய பொற்தாள் என்றால் அவருடைய தாமரை போன்ற தாளிலே இருக்கக்கூடிய பக்தி செலுத்தக்கூடிய சீடர் என்று சொன்ன பாசுரம் தனியன். பாசுரத்தை பார்க்கலாம். அம்பரம் தாமரை பூத்து அலர்ந்தன்ன அவையவரை அம்பரம் தாமரை அஞ்சன வெற்பரை ஆடகம் ஆம் அம்பரம் தாம் அரை சூழ்ந்தாரை வாழ்த்திலர் ஐம்புலனாம் அம்பரம் தாமரை போல் திரி வாரை அகல் நெஞ்சமே. நெஞ்சத்தை பார்த்து சொல்கிறார். முதல்ல சொல்றது அம்பரம்.
அப்படி என்ன அம்பரம்னா, முதல் வரிசையில் ஒரு அம்பரம் தாமரை பூத்து அலர்ந்தன் அவைவரைனா கடலிலே பூத்திருக்கிற தாமரை போல திருமேனி உடையவரை. அம்பரம் தாமரை வெஞ்சன வெற்பரை ஆடகமாம் என்றால் அழகிய பரமபரத்திற்கு உரியவரும் பொன்மயமான ஆடையை தன்னுடைய இடையிலே சூட்டி கொண்டவருமான பெருமாள் என்று அர்த்தம். அம்பரம் தாமரை சூழ்ந்தாரை வாழ்த்திலர் ஐம்புலனாம். திருவேங்கடமலையிலே வேங்கடவனாக காட்சி தரக்கூடியவனை வாழ்த்த இல்லாமல் இருக்க, வாழ்த்துவதற்கு இல்லாமல் உலக விஷயங்களிலேயே ஈடுபட்டு கேட்கக்கூடாததை கேட்டு, பேசக்கூடாததை பேசி, பார்க்கக்கூடாததை பார்த்து, நுகரக்கூடாததை நுகர்ந்து, தொடக்கூடாததை தொட்டு என்றெல்லாம் இந்த ஐம்புலன்களுக்கு ஆசைப்பட்டு உலக விஷயங்களிலேயே தன்னுடைய கவனத்தை செலுத்தி கொண்டிருப்பவர்களுக்கிடம் உன்னுடைய மனதை செலுத்தாமல் அவர்களை விட்டு நீ அகன்று இரு என்று தன்னுடைய மனதை பார்த்து சொல்லுகிற பாசுரம். ஏ மனமே, நமக்கு கண் படைத்ததன் நோக்கம் பெருமாளை காண வேண்டும், காது படைத்ததன் நோக்கம் பெருமாளை பற்றி கேட்க வேண்டும், மூக்கு படைத்ததன் நோக்கம் பெருமாளுடைய திவ்ய துளசிகளை முகர வேண்டும், வாய் கொடுத்ததன் நோக்கம் அவருடைய பெருமாளை பற்றியே புகழ்ந்து பாட வேண்டும், இந்த உடலானது பெருமாளுக்கே தொண்டு செய்ய வேண்டும் என்று இருக்கக்கூடிய நீ அப்படி இல்லாமல் இதற்கு எதிர்மறையாக இருக்கக்கூடிய வம்பர்களிடம் சிக்கிக் கொள்ளாதே, அவர்களை விட்டு அகன்று இரு, எப்போதும் பெருமாள் திருவடிகளையே சரணமாக இரு என்று சொல்லுகிற பாசுரம். இங்கே அம்பரம் அம்பரம் என்பது கடலை குறிக்கும், மலையை குறிக்கும், பெருமாளுடைய பெருமையை குறிக்கும் என்றெல்லாம் அந்த நான்கு இடத்திலும் நான்கு வரியிலுமே அம்பரம் என்கிற வார்த்தை வருகிறது. அம்பரம் தாமரை என்று வருகிறது, அம்பரம் தாமரை என்று வருகிறது, அம்பரம் தாம் அறை என்று இடுப்பை சொல்கிறது. அம்பரம் தாம் அப்படின்னா அவர் இஷ்டப்படி திரிகிறவர்கள் என்று பொருள் கொள்ளலாம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். அம்பரம் தாமரை பூத்து அலர்ந்தன்ன அபயவரை அம்பரந்தாமரை அஞ்சன வெற்பரை ஆடகம் ஆம் அம்பரம்தாம் அறை சூழ்ந்தாரை வாழ்த்திலர் ஐம்புலனாம் அம்பரம் தாமரை போல் திரிவாரை அகல் நெஞ்சமே. தங்களுடைய மனதிற்கு இஷ்டப்படை போக்கு காட்டிக்கொண்டு உலக விஷயங்களிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களிடமிருந்து மனமே நீ விலகி இரு, பெருமாளை சிந்தித்திரு என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். நாளை அடுத்த பாசுரம் 12வது பாசுரத்தை சேவிப்போம். காயேன வாச்சா மனசேந்திரிர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மே ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள்வதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.